ஹலோ ராம்சரணா, நம்ம நேற்று சரக்கு அனுப்பணும் இல்லையா? அதோடைய பேமெண்ட் டீட்டெயில்ஸ்லாம் என் ஃபோனுக்கு கொஞ்சம் மெசேஜ் பண்ணிடுங்க. நான் அதை கிளைண்ட் கிட்ட காட்டணும். அவங்க பேமெண்ட் டீட்டெயில்ஸ்லாம் கேட்டாங்க. அது என்னன்னு கொஞ்சம் எனக்கு பார்த்து சென்ட் பண்ணிடுறீங்களா? Okay okay. அப்பா அப்பா, என்னப்பா என்ன விஷயம்? அம்மா எங்கப்பா காலையிலேருந்து ஆளே காணோம். அவளை நான் ரொம்ப நேரமாக தேடிட்டு இருக்கேன். அவள் எங்கேயோ வெளியே போயிருக்காப்பா, ஃப்ரெண்டை பார்க்க போறேன்னு சொல்லிட்டு தான் போயிருக்கா. அவ இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்துருவா. ஏன்ப்பா ஏதாவது முக்கியமான விஷயமா? அது ஒன்றும் இல்லைப்பா, அம்மா வந்தோடனே தான் பேசணும்னு நினச்சேன். சரிப்பா, நான் அப்புறம் பேசிக்கிறேன். இந்த காலத்து பசங்கள்லாம் அப்பாவை அவாய்ட் பண்ணி அம்மா கிட்ட பேசணும்னு தான் ஆசைப்படுறாங்க. ஏன்னா நம்ம ஏதாவது அவங்களுக்கு கண்டிச்சிருவோமோ இல்லை ஏதாவது தடை பண்ணிடுவோமோன்னு பயந்துக்கிட்டு அம்மா கிட்டே எல்லா விஷயத்தையும் ஷேர் பண்ணிக்கிறாங்க. என்ன பண்றது, நம்ம இப்படி இருந்துட வேண்டியதுதான். ஒரு விஷயத்த கூட என்கிட்ட சொல்ல மாட்டேங்கிறான், அம்மா கிட்ட தான் சொல்லுவான். அவளும் அந்த அளவுக்கு செல்லம் கொடுத்து வச்சிருக்கா. என்ன பண்றது?
ஹே மைனா, எப்படி இருக்க? பார்த்து எவ்வளோ நாள் ஆச்சு. இப்போதான் என்னை மீட் பண்ணணும்னு உனக்கு தோணுச்சாடி? ஆமாம், அவ எங்க?
எனக்கு என்னடி தெரியும்? நீ கால் பண்ண உடனே நானும் ஓடி வந்துட்டேன். அவ எங்க போனான்னு யாருக்கு தெரியும்? இன்னைக்குள்ள வந்துருவான்னு நினைக்கிறேன்.
இருடி, அவளுக்கு தான் மெசேஜ் பண்ணுறேன், அவள் எங்கே இருக்கான்னு கேட்டு பார்ப்போம் எப்போ வரான்னு.
மைனாக்கா, மைனாக்கா, அங்க உங்க அம்மா உங்களை தேடிட்டு இருக்குது. இங்க என்னக்கா பண்றீங்க? அந்த இடத்துல ஃபுல்லா என் பொண்ணை பாத்தியா, என் பொண்ணை பாத்தியான்னு கேட்டுக்கிட்டே இருக்கு. உங்க அம்மாட்ட சொல்லாம கொள்ளாம உன் ஃப்ரெண்ட்ஸை பார்க்க கிளம்பிட்டியாக்கா?
என்னடா சொல்ற? எங்க அம்மாக்காரி என்னை தேடிட்டு இருக்காளா? ஐயையோ, நான் சொல்லாம கொள்ளாம பின்வாசல் விளையாடா வந்தேன். என் அம்மா தூங்கிட்டு தானே இருந்துச்சு.
அது என்னமோ எனக்கு தெரியலக்கா. எங்க வீட்டு வாசலே வந்து தட்டிட்டு போச்சு. என் பொண்ணை பார்த்தீங்கன்னா என்கிட்ட சொல்லுடா சொல்லுடான்னு. எங்க அம்மா என்னடான்னா போய் தேடிட்டு வாடான்னு சொல்லி அனுப்பிச்சிருக்கு. நீ சரியா ஆத்தங்கரை பக்கம்தான் இருப்பேன்னு வேற எனக்கு தோணுச்சு. ஏன்னா இந்த பக்கம்தான் இந்த லலிகா போயிட்டு இருந்துச்சு. என்ன லலிகா சௌக்கியமா? ரெண்டு ஊருக்கு பகை இருக்கு. நீங்க பாட்டுக்கு ஊர் விட்டு ஊர் வந்து இந்த இடத்துல சந்திக்கிறீங்க. என்னைக்கு யாருக்கா பார்த்து பிரச்சனை ஆக போதோ எனக்கு தெரியலக்கா.
டேய், இப்போ உங்ககிட்ட யாராவது கேட்டாங்களா? நான் நல்லா தான் இருக்கேன், சௌக்கியமாக தான் இருக்கேன். இந்த ஊருக்கு வரதில் என்ன பிரச்சனை? ஊருக்காரங்க சண்டை போட்டானுங்கன்னா நாங்கள் ஃப்ரெண்ட்ஸை தள்ளி இருக்கணுமா? என் காலேஜில் ஒன்றா தான் படித்தோம். இன்னும் நாங்கள் மாருதிக்காக வெயிட் பண்ணுறோம். அவளும் வந்துட்டானா இங்கே கொஞ்ச நேரம் நாங்கள் பேசிட்டு தான் வருவோம். அவங்க அம்மா கிட்ட கேட்டாங்கன்னா நான் பார்க்கலன்னு சொல்லிட்டு போயிட்டே இரு. சும்மா இந்த மாதிரிலாம் பற்றி வச்சுட்டு இருக்காத, அப்புறம் உனக்கு நல்லதில்லை.
அட அக்கா, எனக்கு எதுக்குக்கா இந்த பொல்லாப்பெல்லாம்? ஏதோ எனக்கு மனசப்பட்டதை சொன்னேன், அதுக்கு மேல உங்க விருப்பம்க்கா.
நான் உங்க ரெண்டு பேரும் இந்த இடத்துல பார்க்கலன்னு நினைச்சுக்கிறேன்க்கா. நான் வாரேன்.
என்னடி இவன் இப்படி சொல்லிட்டு போறான்? அப்ப எங்க அம்மா என்ன தேடுதா? போச்சு போச்சு, எங்க அம்மா நல்லா தூங்குதுன்னு தானடி நான் கிளம்பி வந்தேன், இப்படி ஆகி போச்சே. இப்ப என்னாடி பண்றது?
ஒன்றும் கவலைப்படாதடி, எல்லாம் சரியாயிடும். நமக்கு எந்த ப்ராப்ளமும் வராது. மாருதி வரட்டும், அட்லீஸ்ட் உங்களை பார்த்துட்டாவது போகிறேன்டி. எனக்கு வேறு என்ன சொல்கிறதுன்னு தெரில.
ஹே ஹாய் மச்சீஸ், ரெண்டு பேரும் எப்போ வந்தீங்க? அச்சோ ரொம்ப டைம் ஆயிடுச்சா? வீட்டில் கொஞ்சம் ஒர்க் டி, முடிச்சிட்டு வர ரொம்ப டைம் ஆயிடுச்சு. ஆமாம், ஏன் அழுதுட்டு இருக்கா?
வாடி, ஒரு வழியாக வந்துட்டியா? இல்லடி, நாங்கள் ரெண்டு பேரும் பேசுகிறத அந்த குட்டையன் பார்த்துட்டு போயிட்டான். அவன் வேற வந்து வெளியில் சொல்லிடுவானோன்னு பயமாக தான் இருக்குது. ஒவ்வொரு வாட்டியும் அவன் கண்ணில் தான் நம்ம படுறோம். நம்ம ஊர் பிரச்சனையில் எதுவுமே பண்ண முடியல. நான் வேறு ஊரை சேர்ந்த பொண்ணு, அதுவும் நான் புளியங்குளத்தை சேர்ந்தவ. அங்கேயும் இங்கே வேப்பங்குளத்துக்கும் எவ்வளோ ப்ராப்ளம் இருக்குன்னு நமக்கு தெரியும். நம்ம ரெண்டு பேர், நம்ம இல்லை மூணு பேர் இங்கே தான் மீட் பண்ணுறோம், இந்த ஆத்தங்கரையில் தான் மீட் பண்ணுறோம். இதனால் ஏதாவது ப்ராப்ளம் வந்தால் என்னடி பண்ணுறது? அதை பற்றி தான் பேசிகிட்டு இருந்தோம். இவளுக்கு ஒரே அழுகையாக இருக்குது. இவங்க அம்மா வேறு இவங்களை தேடுறாங்களாம். அட்லீஸ்ட் உங்களை பார்த்துட்டு போகலான் தான் வெயிட் பண்ணேன்டி. நான் கிளம்புறேன்.
ஏய் லூசா, நீ சும்மா இரு. ஏய் நீ அழாத, உனக்கு என்ன இப்போ? ஆ மைனா அழாத, இப்போ எதுக்கு அழுவுற? ஏய் விமலா, நீயாவது சொல்லக்கூடாதாடி? இவளை இப்படி அழ வச்சுட்டு வேடிக்கை பார்த்துட்டு இருக்க. நம்ம ஊர் பிரச்சனை எப்போ தான் தீரும்? அதெல்லாம் தீர வாய்ப்பே இல்லை. அதுக்காக நம்ம ஃப்ரெண்ட்ஷிப்பை கண்டினியூ பண்ணாமல் இருக்க முடியுமாடி? இருடி, நம்ம எல்லாம் பேசிட்டு போகலாம். அவங்க அம்மா கேட்டால் என் கூட தான் இருந்தால் சொல்லிக்கிறேன், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. பார்த்துக்கலாம்டி. வாங்க நம்ம அப்படியே பேசிட்டே கொஞ்ச நேரம் இருந்துட்டு அப்புறமா கிளம்பலாம்.
இல்லடி, நான் போலான் தான் நினைக்கிறேன். எங்க அம்மா ஏற்கனவே ஒரு வாட்டி நீ வந்து அந்த விமலா பொண்ணு கூட பழகுறியான்னு கேட்டுட்டாங்க. நானா இல்லைம்மா, அவளை பார்த்தாலே பேசுறது இல்லைன்னு அப்படியே போய் சொல்லிட்டு இருந்தேன். இப்போ அவங்க என்னை தேடுறது பார்த்தா எனக்கு பயமாக இருக்கு. லேட்டாக போனால் ஊரே திரட்டிட்டு வந்துடுவாங்க. யாருக்குமே இப்படி ஒரு ஆத்தங்கரைக்குள்ள ரெண்டு ஊர் மீட் ஆகுறது தெரிஞ்சாலும் இந்த பக்கம் நம்ம மீட் பண்ணுவோம்னு யாரும் டவுட் படாத அளவுக்கு தான் இவ்வளோ நாளாக பார்த்துக்கிட்டு இருந்தோம்.
ஏதோ ஒரே காலேஜுன்றனால மீட் பண்ணோம் ஒரே இடத்துல. காலேஜ் முடிஞ்சு நம்ம எல்லாரும் வேலைக்கு போனதுக்கப்புறம் பார்த்துக்கவே முடியல. இப்போது இந்த மாதிரியாவது நம்ம பார்த்துக்க முடியுது. பிரச்சனை பெருசாக இது கூட முடியாமல் போயிடுச்சுன்னா என்னடி பண்ணுறது? பேசாமல் நம்ம எல்லாரும் வீட்டுக்கு போயிடலாம். இன்னொரு நாள் பார்த்துக்கலாண்டி.
எனக்கும் இவ சொல்கிறது தான் கரெக்டுன்னு தோணுது. மைனா, நீங்கள் ரெண்டு பேருமே வீட்டுக்கு போங்கடி. நம்ம இன்னொரு நாள் கண்டிப்பாக மீட் பண்ணலாம். நமக்கு நிறைய ஒகேஷன்ஸ் இருக்குது. ஏதாவது ஒரு ஒகேஷனில் மீட் பண்ண தானே போகிறோம். பார்த்துக்கலாம். பாய்டி, நான் கிளம்புறேன். ஏய், என்னடி இதெல்லாம்? இதுக்கெல்லாம் பயந்தா முடியுமா? நீ ஏன்டி இப்படி பேசுகிற? இருந்தாலும் அவன் மனசு எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கு தெரியுமா? அவன் நமக்காக தான் அப்படி போறா. இருந்தாலும் நீ அவசரப்பட்டுட்டடி.
எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியலடி. வா, நம்ம வீட்டுக்கு போகலாம்.